இந்த ஒரு நிகழ்வை பார்க்கும்போது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. பண்டிகை காலம் அப்படிங்கிறதுனால மக்கள் சொந்த ஊருக்கு படையெடுத்து கிளம்புவாங்க. இதனால போக்குவரத்து பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். இந்த வீடியோவில் ட்ரெயினுக்குள்ளாரையும் சரி, ட்ரெயினுக்கு வெளியிலையும் சரி நிறைய பல்வேறு மக்கள் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கூட்ட நெரிசல் அலமோதுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுல ஒரு பெண்மணி மூச்சு விடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. அந்த பெண்மணி ட்ரெயினுக்கு உட்புறமா அமர்ந்திருக்காங்க ட்ரெயினுக்குள்ள. இந்த ஒரு நிகழ்வை பார்த்துட்டு ட்ரெயினுக்கு வெளியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த பொண்ணை பார்த்து அப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வை பார்க்கும்போது மக்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதனை தொடர்ந்து ட்ரெயினுக்குள்ள இடம் பிடிக்கிறதுக்காக நிறைய மக்கள் முண்டி அடித்துட்டு ஏறுறதுக்கு முற்பட்டுட்டும் வராங்க. இதனால மக்களோட நலன் கருதி போக்குவரத்து சேவைகள்ல சில ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும்னு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையுமே வைக்கிறாங்க.